அப்படியே இரு, அப்படியே இரு. இன்னும் கொஞ்சம் முன்னு போ. அந்த மைக்கை கொஞ்சம் கீழே இறக்குங்க. அப்படியே ரைட்ல போப்பா, கொஞ்சம் ரைட்ல போ, ரைட்ல போ. இன்னும் இன்னும் கொஞ்சம் இந்த மைக்கை கொஞ்சம் கீழே இறக்கிடுங்க, அந்த பாக்ஸை. போயிட்டு கொஞ்சம் போட்டும் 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 விடுங்க. ஆ அப்படியே நிப்பாட்டு நிப்பாட்டு, போதும். எல்லாம் பின்னால இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் முன்னால வந்துருங்கப்பா. நம்ம எல்லாரும் முன்னால வந்துருங்க, அப்படியே வந்துருங்க. அந்த பக்கம் வாங்க, அந்த பக்கம் காலியா இருக்கு பாரு. எனக்கு போடாதீங்க, அவருக்கு மட்டும் போடுங்க, ஏன்னா டைம் ஆகுது. எல்லாம் பின்னால இருக்கிறவங்க எல்லாம் முன்னால வந்துருங்கப்பா. நன்றிண்ணா, நன்றி. ஆரம்பிக்கிறியா? நீங்க ஆரம்பிங்க சார். கச்சூர் ஊராட்சி, கலவை ஊராட்சி, ஒதப்பை ஊராட்சி, போந்தவக்கம் ஊராட்சி, சோமதேவன்பட்டு ஊராட்சி பகுதிகளிலே இருந்து வருகை தந்திருக்கக்கூடிய தாய்மார்களே, உங்களுக்கு என் தனியான வணக்கத்தை உங்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன் உங்களுக்கு தனியான வணக்கம் சொல்றேன்னா, உங்களுக்கு வீட்டில் நிறைய வேலைகள் இருக்கும், சாப்பாடு செய்யணும், பிரச்சனை வரும், சோறு கொஞ்சம் உப்பு சரியில்லைன்னா கூட வீட்டுக்காரர் சண்டைக்கு வருவார். அவ்வளோ பிரச்சனையும் விட்டுட்டு நீங்கள் வந்திருக்கீங்கன்றப்போ உங்களுக்கெல்லாம் எங்களுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறோம். அதை விட முக்கியமா டிவி சீரியலை பார்க்கறத விட்டுட்டு வந்திருக்கிறீங்க பாருங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதையெல்லாம் கடந்து வந்திருக்கக்கூடிய உங்கள் அத்துணை பேருக்கும் எங்களது நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, கச்சூர் வெலமக்கண்டி கச்சூர் வெலமக்கண்டிகை வேலகாபுரம் கலவை ஒதப்பை ஊராட்சியிலே இருந்து வருகை தந்திருக்கக்கூடிய நமது கிளை செயலாளர்களுக்கும் ஒன்றிய நிர்வாகிகளுக்கும், அதே போல கிளை கழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கும், அதே போல இந்தியா கூட்டணியிலே அங்கம் வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்திய தேசிய காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், அதே போல கம்யூனிஸ்ட் பேர் இயக்கம், அதே போல நம்முடைய கமலஹாசன் அவர்களுடைய இயக்கம் போன்ற பல்வேறு இயக்கங்களிலே இருந்து வருகை தந்திருக்கக்கூடிய அத்துணை நண்பர்களுக்கும் எங்களது நெஞ்சார்ந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைக்கு நம்முடைய வேட்பாளர் ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக பணியாற்றியவர், உங்களுக்கு எல்லாருமே தெரியும். அமைதியா இருக்க தானே இரு, இல்லைன்னா நானே அறிகிறேன். நன்றி. போட்டாச்சா? இன்னும் யாருன்னா போடணும்னா போட்டுரு, பின்னால சத்தமே வரக்கூடாது. நன்றி நன்றி. எத்தனை பேர் கடையில கொடுத்துதான் துட்டாவது வந்திருக்கும்.
நன்றி. அதோட கவர்ல துட்டா குத்துட்டா எலெக்ஷனுக்காவது செலவாயிருக்கலாம். எங்க எங்க தாய்மார்களுக்கு அரிசி பருப்பாவது வாங்கி கொடுத்துருக்கலாம். ஆ வாங்க. நன்றி நன்றி
வந்துட்டு
நன்றி. நான் ஒரு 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 கிலோ அரிசி கூட வாங்கிக்கிறேன். வேட்பாளருக்கு ஹரிகரன் அவர்கள். நம்ம வேட்பாளர் உண்மையிலே சூப்பர் வேட்பாளர். இந்தியாவில நானூத்தி இருபது தொகுதிகள், நானூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகள் வேட்பாளராக நிற்கின்றார்கள் இந்தியா முழுக்க. அதுல ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, அதுவும் நாற்பத்தி நாலு வயசுல கொண்ட ஒரு ஐஏஎஸ் அதிகாரி தேர்தலில் நிற்கிறது நம்முடைய திருவள்ளூர் தொகுதியில மட்டும்தான். ஆகையினால் அவர் ஒரு சூப்பர் வேட்பாளர். இளைஞர்கள் மத்தியில, படிக்கக்கூடிய மாணவர்கள் மத்தியில இன்றைக்கு ஒரு ஹைலைட் வேட்பாளராக நம்முடைய வேட்பாளர் இருக்கின்றார். நான் கூட ரெண்டு வேட்பாளரை பார்த்தேன், ரொம்ப சோகமா போயின்னு ரோட்ல. என்னன்னு கேட்டேன், ஒருத்தர் தாமரை சின்னத்துல நிக்கிறாரு, அவருக்கு மாம்பழம் ஒத்துக்க மாட்டேங்குது, மாம்பழம் துண்ணா இது வருமா, அவங்களும் இவங்களா கூட வர்றதில்லை. இன்னொருத்தர் முரசு சின்னத்துல நிக்கிறாரு, இலையை பார்த்தா அவருக்கு கொஞ்சம் அலர்ஜியா, ஆகினால் அவங்களும் இவங்களா கூட வர்றது இல்லை. இப்ப நேற்று பேப்பர்ல கூட படிச்சேன், நம்ம ஊர் பக்கம் அந்த மாம்பாக்கம் அந்த பக்கம் போயிருக்கிறாங்க, யாருமே ரோட்ல இல்லைன்னு சொல்லிட்டு கோச்சி நேரி ஓடி போட்டாங்க ஒரு கேண்டிடேட். நான் கேட்டது தான், நான் பார்த்த பார்க்கல, கேட்டது தான் நான் சொல்றேன். ஆக இன்னைக்கு சூப்பர் ஸ்டாராக நிற்கக்கூடிய ஒரே வேட்பாளர் நம்முடைய வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் ஐஏஎஸ் அவர்கள். அவர்தான் வெற்றி பெறப் போகிறார், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஒரு கலெக்டராக பணியாற்றி இருப்பவர். அவளுக்கு மக்களுடைய நலன்கள் தெரியும். பெண்களுக்கு என்ன செய்ய வேண்டும், விவசாயிகளுக்கு என்ன செய்ய வேண்டும், விவசாய தொழிலாளர்களுக்கு என்ன செய்ய வேண்டும், வியாபாரிகளுக்கு என்ன செய்ய வேண்டும், இப்படி மக்கள் குறைகளை பத்தாண்டு காலம் அவர்களுடன் இருந்து பணியாற்றியவர். ஆகினால் மக்கள் குறைகளை அறிந்தவர். இன்னைக்கு கூட நாங்க ஒரு இடத்துல உட்கார்ந்து பேசிட்டு இருந்தேன். அப்ப சொன்னார் ஒருத்தர் வந்து எங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்கன்னு சொன்னாரு. அப்ப அவர் சொன்னாரு, இந்த வேலையை தான் நான் பத்து வருஷமா செஞ்சுட்டு இருந்தேன், இதை எப்படி செய்யணும்னு எனக்கு தெரியும். நான் எம்பி ஆன உடனே என்னுடைய நண்பர்கள் தான் தமிழ்நாட்டுல அரசாங்கத்தில் அத்துணை பணியில இருக்காங்க, நான் நிச்சயமா உங்க பணியை நான் செஞ்சு கொடுப்பேன்னு சொன்னார். அந்த அளவிற்கு படித்தவர், பண்பாளர், திறமை மிக்கவர், நம்முடைய மக்களை மக்களின் குறைகளை தெரிந்து அறிந்து பணியாற்றக்கூடிய வேட்பாளர் நம்முடைய வேட்பாளர். அவருக்கு கை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். நம்முடைய உயிரும் மேலான தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய அன்பு வேட்பாளர், அவர்கள் ஆசி பெற்ற வேட்பாளர் நம்முடைய சசிகாந்த் ஐஏஎஸ் அவர்கள். நம்முடைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளர் நம்முடைய வேட்பாளர் சசிகாந்த் ஐஏஎஸ் அவர்கள். அவர்களுக்கு நீங்கள் பெருவாரியான வாக்குகளை அளித்து இன்றைக்கு தமிழகத்திலே நாற்பது தொகுதிகளிலும் திருவள்ளூர் தொகுதியில்தான் அதிகமான வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார் என்ற நிலைமையை நீங்கள் உருவாக்க வேண்டும் என உரிமையோடு இங்க இருக்கிற முகங்கள்லாம் எனக்கு தெரிஞ்ச முகம் தான், எல்லார் பேரையும் சொல்லலாம். ஆனா சொல்லிட்டு இருந்தா அவங்க போயிடுவாங்க. ஆக அத்துணை பேரையும் நான் விழித்ததாக சொன்னதாக அறிந்து கொண்டு உங்கள் பாதங்களை எல்லாம் நான் தொட்டு பேசியதாக நினைத்து நம்முடைய வேட்பாளருக்கு நீங்கள் கை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும். இப்பொழுது அவர் நம்முடைய வாக்குகளை சேகரிப்பார்.
அருமை அண்ணன் மாவட்ட செயலாளர், கழகத்தின் மாவட்ட செயலாளர் டி ஜே கோவிந்தராஜன் அவர்களை தலைமையில் இயங்கிக் கொண்டிருக்கும் எல்லா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகளே, சொந்தங்களே, என் என்னை சார்ந்த காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸின் பேரியக்கத்தின் நிர்வாகிகளே, சொந்தங்களே, தோழமை கட்சிகளாக இருக்கும் விடுதலை கட்சி, விடுதலை சிறுத்தை கட்சியின் நிர்வாகிகளே, சொந்தங்களே, கம்யூனிஸ்ட் பேரியக்கத்தின் நிர்வாகிகளே, சொந்தங்களே, முஸ்லிம் பேரியக்கத்தின் நிர்வாகிகளே, சொந்தங்களே, எல்லா தோழமை கட்சியின் நிர்வாகிகளே, சொந்தங்களே, எல்லோருக்கும் வணக்கம். பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இந்த இந்த நாள் வந்து ரொம்ப முக்கியமான நாள் எனக்கு. ஏன்னா வழி எடு வழி நெடுக்க வெயிலில் பல பேர் காத்து ஒரு வரவேற்பு கொடுத்தது ரொம்ப பூரிப்பான ஒரு விஷயம். நான் இந்த ஊரை சேர்ந்தவன் தான், பெருமாள்பேட்டு, திருவள்ளூரில் பூந்தமல்லி பக்கத்தில் இருக்க பெருமாள்பேட்டை. அங்கே தான் எங்கள் அம்மா வீடு, அங்கே தான் நாங்கள் பிறந்தோம், வளர்ந்தோம். வளர்ந்தது எல்லாமே இந்த மாதிரி ஒரு வளர்ந்தது எல்லாமே இந்த மாதிரி ஒரு சாதாரண குடும்பத்துல இருந்து தான். அதனால நம்ம குடும்பங்களில் இருக்கிற கஷ்டம், நம்ம குடும்பங்களில் இருக்க வலி, அதெல்லாம் எனக்கு நல்லா புரியும். ஏன்னா அதை கடந்து தான் நானும் வந்திருக்கேன். அதனால நான் முதல் உங்களுக்கு ஒரு வாக்குறுதி என்ன கொடுக்க விரும்புகிறேன்னா, நான் வந்து இங்கே அடுத்த அஞ்சு வருஷம் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தால் உங்களுடைய குடும்பத்தில் ஒருத்தர் இருந்த மாதிரி தான் நான் இருப்பேன். அதை அது அந்த வாக்குறுதியை நான் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன். ஏன்னா நான் அந்த பாதையை கடந்து வந்திருக்கேன். அதனால் என்னால் எத்தனை பிரச்சனைகளை தீர்க்க முடியும், அண்ணன் சொன்ன மாதிரி தீர்க்க முடியுன்றதை விட உங்களுடைய எல்லா பிரச்சனைகளிலும் உங்கள் வீட்டில் ஒருத்தனாக நான் இருப்பேன் அப்படின்றது தான் நான் உங்களுக்கு உத்தரவாதமாக தரேன். ரெண்டாவது, நான் வந்து என் வேலையை ராஜினாமா பண்ணிட்டேன். நான் கலெக்டர் வேலையில இருந்தேன், ராஜினாமா பண்ணிட்டேன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். அது ராஜினாமா பண்ணதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, எனக்கு ஒரு ஒரு அச்சம் ஏற்பட்டுச்சு. அதாவது நான் வளர்ந்த அந்த வாய்ப்புகள், எனக்கு கிடைச்ச வாய்ப்புகள், படிப்பு இதெல்லாம் வாய்ப்புகளாக தான் கிடைச்சிது. அது வந்து சாதாரணமாக வந்துடல. அதுக்கு ஒரு அரசியல் தேவைப்பட்டது. அந்த அரசியல் அந்த காலத்தில் இருந்தது. முத்தமிழறிஞர் டாக்டர் க கலைஞர் அவர்களின் தலைமையிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பல சமூக நீதி கொள்கைகள்னால் நான் எனக்கு வாய்ப்பு கிடைச்சிது. ஆனால் இந்த வாய்ப்பு ஏன் பிள்ளைங்களுக்கு கிடைக்காதுன்னு எனக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டுச்சு. அந்த அச்சத்தினால்தான் நான் என்னுடைய வேலையை ராஜினாமா செஞ்சுட்டு இன்றைக்கி உங்கள் முன்னாடி ஓட்டு கேட்குறேன். முக்கியமாக இன்னைக்கு இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி, ஆர்எஸ்எஸ், இவங்க ரெண்டு பேருமே யாருன்னா உழைக்கும் மக்கள் முன்னேறதை விரும்பாத ஒரு கும்பல். இது வந்து அப்படிதான் சொல்லணும் அவங்கள. சுதந்திர போராட்டத்திலேயே ஈடுபடாத ஒரு கும்பல். சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடலைன்னா அவங்க பாருங்க எந்த அளவுக்கு அவங்க மனநிலை இருந்திருக்கும்ட்டு. அவங்கள பொறுத்த வரைக்கும் உழைக்கும் வர்க்கம், அடித்தட்டு மக்கள் யாரும் மேலே வந்துடக்கூடாது, மேலே வந்தால் அவங்களுக்கு வேலையை வேலைக்கு செய்ய ஆளுங்க இருக்க மாட்டாங்கன்றது அவங்களுடைய எண்ணம். அதனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாம் கீழ்மட்டத்தில் இருக்கணும் அப்படின்றது அவங்க அவங்க நினைக்கிறது. அதனால இன்னைக்கு நம்ம பிள்ளைங்களோட படிப்புலேருந்து வேலையிலேருந்து எல்லாத்தையும் முடக்கிறாங்க. இதை எதிர்த்து குரல் கொடுக்கணும், அரசியலாக குரல் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் வேலையை ராஜினாமா பண்ணிட்டு இப்போ நான் உங்க முன்னாடி வந்திருக்கேன். அதனால இந்த அரசியல், இந்த தேர்தல் நடக்க போகிற தேர்தல் வந்து வெறும் ஒரு அரசியல் தேர்தல் இல்லை. எந்த கட்சி ஜெயிக்கும்ன்ற தேர்தலை விட இந்தியா எனும் சிந்தனை, சமூக நீதி என்னும் சிந்தனை, அது வாழுமா இல்லையா, நம்ம வீட்டில் வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமா இல்லையா அப்படின்றதோடைய தேர்தல். அதனால நீங்கள் இதை வந்து அரசியல் தேர்தலாக பார்க்க வேண்டாம், உங்கள் வீட்டு தேர்தலாக நீங்கள் பார்த்து பத்தொன்பதாம் தேதி நீங்கள் பெருவாரியாக இந்த ஜனநாயக ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும், நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அதுக்கு நீங்கள் கை சின்னத்தில் ஓட்டு போட்டே ஆகணும் பத்தொன்பதாம் தேதி. இதையும் தாண்டி சில வாக்குறுதிகளை நாங்கள் கொடுக்குறோம். காங்கிரஸ் மற்றும் இந்தியா கூட்டணி வந்தால் என்ன செய்யும் அப்படின்ற ஒரு கேள்விக்கு ஒரு நாலு ஐந்து வாக்குறுதியை நான் கொடுக்குறேன். அது நான் கொடுக்கறதில்ல, திராவிட முன்னேற்ற கழகத்து கழகமும் நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கமையும் சார்ந்த இந்தியா கூட்டணி அதோட தலைவர்கள் சேர்ந்து கொடுக்குற ஒரு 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 வாக்குறுதி. ஒன்று, நூறு நாள் வேலை திட்டம். இன்னைக்கு எல்லாருக்குமே ஒரு மரியாதை கொடுக்குற ஒரு திட்டமாக இருக்குது ஊர்ல எல்லாம். அதை நூற்றி ஐம்பது நாளாக மாற்றும் ஒரு வாக்குறுதியையும், இரநூத்தம்பது ரூபாய் சம்பளம் இப்போ என்ன கிடைக்குதோ தின சம்பளம், அதை நானூறு ரூபாயாக மாற்றும் வாக்குறுதியையும் கொடுக்குறோம். இரண்டாவது, நீங்கள்லாம் வந்து தலைவர் தளபதி